வெள்ளிக்கிழமையும் நீடித்த ஹிஸ்புல்லாவின் நடவடிக்கைகள். இஸ்ரேல் இராணுவ தளங்கள் மீது இடைவிடாது தாக்குதல். வெள்ளிக்கிழமை ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் பல்வேறு பகுதிகளை தாக்கியதாக லெபனான் இஸ்லாமிய போராளி குழுவான ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. மெதுல்லா இராணுவ தளம் மீது தற்கொலைப்படை ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதில் தங்களது ஆயுதம் இலக்கை நேரடியாக தாக்கி காயங்களை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜபல் நாதர் இராணுவ தளம், பாரம் வனப்பகுதி மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் தங்களது ஆயுதம் இலக்கை நேரடியாக தாக்கியதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. செப்டைன் இராணுவ தளம் மீது ராக்கெட்டுகள் வீசப்பட்டதில் தங்களது ஆயுதம் இலக்கை நேரடியாக தாக்கியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ரம்தா இராணுவ தளம் குறிவைக்கப்பட்டு ராக்கெட்டுகள் வீசப்பட்டதாக ஹிஸ்புல்லா குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக ஹிஸ்புல்லாவின் நடவடிக்கைகள் குறித்து ஆக்கிரமிப்பு ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அந்நாட்டு முன்னாள் மேஜர் ஜெனரல், ஹிஸ்புல்லாவின் திருப்பி அடிக்கும் திறனை நம்மால் குறைக்க முடியவில்லை, மாறாக ஓராண்டுக்கு வடக்கு இஸ்ரேலை ஹிஸ்புல்லா முடமாக்கிவிட்டது என குறிப்பிட்டுள்ளார்.